நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் மும்பையை சேர்ந்த ஜெயஸ்ரீகிரி. உள்ளுக்குள் நிபந்தனையற்ற அமைதியும் விவரிக்க முடியாத மகிழ்ச்சியும் இருக்கிறது. போராட்டங்கள் முற்றிலும் மறைந்துவிட்டன. மிக அதிகமான வேலை இருக்கும் நாட்களில் கூட எல்லா பணிகளும் எளிதாகவும் சுமூகமாகவும் தானாகவும் நடக்கின்றன. பொதுவாக இது போன்ற சூழ்நிலைகள் எனக்குள் நிறைய போராட்டங்களையும் சச்சரவுகளையும் உருவாக்கும். ஆற்றல் அளவு அதிகரித்துள்ளது. சில சமயங்களில் மன உளைச்சலுக்கு ஆளானாலும் சில பஜனைகள் கேட்டு அதே அழகான நிலைக்கு திரும்புகிறேன். சிந்தனை ஓட்டம் குறைந்துள்ளது. மனம் சில சமயங்களில் கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் என்னை அழைத்து செல்கிறது. ஆனால் என்னால் எல்லாவற்றையும் சாட்சியாக பார்க்கவும் நிகழ்காலத்திற்கு திரும்பவும் முடிகிறது. என் கணவர் அல்லது மாமியார் மீது எனக்கு கோபம் ஏற்பட்டால் நான் அவர்களிடம் உடனே குறைகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அவர்களை புரிந்து கொள்ள துவங்குகிறேன். பின்னர் மன்னித்தல் தானாகவே நிகழ்கிறது. இதற்கு முன்னர் நான் மக்களை மன்னிப்பதில் அதிக முயற்சி எடுத்து வந்தேன். விலங்குகள், தாவரங்கள் மற்றும் இயற்கை மீது அன்பு அதிகரித்துள்ளது. எனக்குள் நிறைய துன்பம் இருந்தது. இப்போது அது வெகுவாக குறைந்துவிட்டது. எனக்கு இப்போது எந்த மன உளைச்சலும் இல்லை. ஸ்ரீ பரம்ஜோதி என் மீது வைத்திருக்கும் அபரிமிதமான அன்பினால் எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று உணர்கிறேன். வேறு எதுவும் உண்மையில் முக்கியமில்லை. வேறு எதுவும் உண்மையில் முக்கியமில்லை. ஸ்ரீ பரம்ஜோதியுடன் தொடர்பும் பந்தமும் அதிகரித்துள்ளன. ஸ்ரீ பரம்ஜோதி இந்த அற்புதமான நிலையை வழங்கியதற்கு நன்றி. கோடான கோடி நன்றிகள்.